முருக பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக குருநாதர் தவ திரு ஆறுமுக அரங்கமகா தேசிய சுவாமிகள் அவர்களின் கட்டளை கிணங்க கால்நடைகளுக்கு தீவின பற்றாக்குறை போக்கும் விதத்தில் எல்லா உயிர்களின் பசிபினியை போக்க வேண்டும் என்ற கொள்கையில் கோவிந்தராஜ் வயலில் உள்ள பசுந்தலைகள் அறுவடை செய்யப்பட்டு களிங்கமுடியான் பட்டி பகுதியில் சுமார் நூற்றி ஐம்பது பசுந்தலை கட்டுகள் திரு மீரா மற்றும் குழுவினரால் பசுமுல் தானம் வழங்கப்பட்டது பசுமுல் தானத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் அம்பலம் ஆனந்தன் ஸ்ரீரங்கம் சசிகுமார் மீனா பார்வதி ரவிச்சந்திரன் ஜெயக்குமார் சாமி அம்மு வேலாயுதன் அம்மானி விக்னேஸ்வரன் குடும்பத்தினர்கள் பசும்புள் தானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ஓங்காரில் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் பசும்புள் தானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மீரா உசேன் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு ஐந்து எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நன்றி வணக்கம்